என்ன சொல்லு தெரியுமா லவ் காணம் இந்த குரான் அல்லாஹை தவிர வேறு யாரிடம் இருந்தாவது வந்திருக்குமானால் அதுல அநேக முரண்பாடுகளை பார்த்திருப்பார்கள் இதுல முரண்பாடு இல்ல பாரு இந்த குரான மொத்தத்தை புரட்டிப்பார் முதல் வசனத்திலிருந்து கடைசி வரைக்கும் பார் எங்கேயும் முரண்பாடு இருக்காது எங்கேயும் ஒன்னோடு ஒன்னு மோதாது ஒன்னுக்கு ஒன்னு எதிர்ப்பா இருக்காது அதுதான் இறைவேதம் என்பதற்கு சான்று அல்லாஹ் சொல்றான் சத்தியத்தினுடைய அடுத்த சான்று தார்மீக வெற்றியுடைய அடுத்த அடுத்த அளவுகோல் சொல்வதிலே முரண் இருக்கக்கூடாது பிரண்டு அவங்களும் சொல்றது அவங்கள முரண்படுவாங்க அவங்களதான் சொல்லுவாங்க அவங்களே முரண்படுவாங்க எப்படி முரண்படுவாங்க நிறைய உதாரணம் நான் உங்களுக்கு சொல்றேன் நாலு மதுகபை பின்பற்றாத அவர்கள் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாது போடு இத பாக்குறீங்க இதுல அவங்களுக்கு முரண்படுறாங்க எப்படி தெரியுமா யாரையும் விட்டு மட்டும் கூடாது மதுகம்பல இருக்குது மதுகமுக்கு தாப்புல இருக்கிறது யாரையும் பள்ளிவாசலே தடுக்க கூடாது பள்ளிவாசலு யாரையும் சொன்னா அவன் மதுகப்ப சேர்ந்தவன இல்ல அப்ப அவனை தான் தடுக்கணும் போர்டு வைக்கிறான் பாருங்க நாலு மதுகளை பின்பற்றாவிட்டால் பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதான் சரி பள்ளிவாசலுக்கு வரக்கூடாதுன்னு தடுக்கிறது நாலு மதுகம் எந்த மதுகம் இருக்கா அபு கணிப்பா இமாம் இவன் எல்லாம் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு சொன்னாரா சாதி இமாம் சொன்னாரா மாளிகை மாம் சொன்னாரா ஹம்பளி மாம் சொன்னாரா யாரும் சொல்லல தடுக்க கூடாதுன்னு சொன்னா பள்ளிவாசல் அல்லாவுக்கு சொந்தம் நிர்வகிக்கிற பொறுப்பு தான் நம்ம கையில இருக்கிறது நிர்வகிக்கிற கரண்ட் பில் கட்டலாம் அது உனக்கு அதிகாரம் அஜத்துக்கு சம்பளம் கொடுக்கறது அதிகாரம் அவுள்ள தண்ணி இல்லாட்டி நரிச்சு வைக்கிறது அதிகாரம் கக்கூசு சுத்தமா இருக்கான்னு பாத்துக்கிறது அது உனக்குள்ள அதிகாரம் அதுதான் உனக்கு தரப்பட்டிருக்கே தவிர எவன் எவன் தொழுவலாம் எவன் இவன் தொழ வரக்கூடாது என்பது அவன் எஜமான் அதை தீர்மானிக்கிறது பள்ளிக்கு சொந்தக்காரன் நீ இல்ல நீ ஒரு சர்வன் வேலைக்காரன் அப்படின்னு இஸ்லாம் சொல்லுகிறது மதுகளும் அப்படித்தான் சொல்லுது நாலு மதுகளும் இருக்கு இப்ப பாருங்க இந்த நாலு மதுகளும் பின்பற்றாதவர்கள் பள்ளிக்கு வரக்கூடாதுன்னு போடுறாங்களா அப்ப யாரும் வரக்கூடாது யாரும் பள்ளிக்கு வரக்கூடாது அவங்கதான் வரக்கூட நாலு மருகமும் எதிர் இது அவன் போடுற போல நாலு மதுகவுக்கு எதிரா இருக்கு நாலுக்கு சேர்த்து எதிர்க்கும் நாலு மதுகவை ஒட்டுமொத்தமாக நிராகரித்து விட்டு வர கூடாது போர்டு வராம பாருங்க அந்த போர்டு அவனுக்கு தாய் முரன் பத்தில எப்படி முரன் பாத்தீங்களா